எப்படி விடுவோம்?
மூணு கேள்வி.
இங்கே பாருங்க, நல்லா போயிட்டுருக்கு, அப்படியே விட்டுருவோம்.
ஆஹா. இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து யுவன் சாரோட மியூசிக்கில் பாட்டே பாடிருக்கீங்க விருமன் படத்தில். அதே மாதிரி யுவன் சாரோடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச யுவன் சார் பாடல் எது?
ஆக்சுவலி விருமன் படம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் அவருடைய கான்சர்ட் போயிருந்தோம். அங்கேயே நான் அந்த பாட்டு நான் அவர் கூட பாடினேன். சாங் லூசு பெண்ணேன்ற பாட்டு நம்ம ஸ்டேஜ்லேயே பாடினோம். That's one song I think எப்பவுமே வைப் பண்ணுற சாங்காக இருந்தது அது. அப்புறம் இந்த எவன்டி உன்னை பெத்தான் இந்த மாதிரி. ஓகே, அவரோட லவ் சாங்ஸ் ஆப்வியஸ்லி பிடிக்கும், ஆனால் டக்குன்னு போட்டு வைப் ஆகிற மாதிரி அந்த பாட்டில் ரொம்ப.
இல்லை
இதை பாருங்க, நான் டீசெண்டாக எவ்வளோ குவைட்டாக பேசிட்டு போகிறேன்.
இல்லை இல்லைங்க, இதுதாங்க ரீசெண்டாக நல்லா இருக்குது, சூப்பராக. ஆக்சுவலாக என்னன்னாங்க, யுவன் சார் பாடல்னாலே அதுக்கு பின்னாடி அவ்வளோ மெமரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து போகாதே பாட்டு கேட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வரும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தன் லவ் பண்ணி ஊரை விட்டு போச்சு. அப்போ நான் போகாதே போகாதேன்னு பாட்டு பாடினேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் யுவன் சாரோட பாடலுக்கு வந்து அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்டால் உங்களுக்கு மெமரிஸ் வரும்னா என்ன பாட்டு?
ஒரு சாங் அண்ட் அதோட அசோசியேட்டாக இருக்க ஒரு memory.
Memory.
Oh God, special person. Actually இவங்களை பற்றி நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம எல்லாருமே இவங்களை நிறைய இடங்கள்ல பேசி பார்த்துருப்போம், பாடி பார்த்துருப்போம், பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்துருப்போம், க்யூட்டாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். But I've heard more than that. அதாவது ஒரு படத்தில் இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னா she gives her hundred percent அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். She does a lot of effort. அந்த ஒரு ஆக்டிங் வந்து அழகாக வரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க. அந்த டிரெக்டர் என்ன சொல்லுவாங்களோ அதை ரொம்ப அழகாக பண்ணுவாங்க, முழுமையாக பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
நிச்சயமா
அதே மாதிரி she is a very nice person inside out. அதாவது நீங்கள் என்னைக்கு எங்கே அவங்கள நீங்கள் பார்த்தாலும் ஒரு வார்ம் ஸ்மைலோட க்ரீட் பண்ணுவாங்க. என்றைக்குமே முகம் சுழிச்சு நீங்கள் அவங்கள பார்க்கவே முடியாது. ஒரு happy happy positive vibes sharing ஒரு பர்சன் அவங்க.
நிச்சயமா அவங்க படத்தில் சீனில் ரியாக்ஷன் கொடுக்கறத விட இந்த மாதிரி பல இடத்துல ரியாக்ஷன் கொடுக்கறது பயங்கரமாக யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆயிருக்கு. இப்போ கூட அந்த க்யூட்டான ரியாக்ஷனுக்காக ஒரு மூணு பேர் கீழே குனிஞ்சு உட்காந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அனைவருக்கும் பிடித்த AditiShankar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு இன்ட்ரோ கொடுத்தீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், but very sweet of you, thank you, thank you so much,
No, I heard all of that from நான் நிறைய டிரெக்டர்ஸ் கிட்ட இருந்து கேட்ட விஷயம் தான் சொன்னேன். Nothing extra.
thank you, thank you so much. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும், சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. I am so excited and so happy that we just ten days away from release. So big thank you to the whole team. I've had a wonderful experience and I'm sorry, everything's just coming back to me. <clears throat> Vishnu sir, a big, big, big thank you to you. Uh, ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, விஷ்ணு சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. And that was all I needed. அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன், blindly blindly only for Vishnu sir. And thank you என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு சார். Because நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது. செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது at least one day before எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம். கேரவானில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றவாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And um, Akash, I'm so happy to be a part of your debut. All the best to you. And a big thank you to my producer, Brito sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honored to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu ma'am for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the A Ds who helped me, Neelan sir, the writer. Hi, sir. <laughs> And uh, today is Yuvan sir's day. நானும் அவங்கள மாதிரி சரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதில் Yuvan sir and Vishnu sir combo. Again, I think I've been blessed. So sir, I'm getting vintage vibes. இப்போ கூட அதான் பேசிகிட்டு இருந்தோம், வின்டேஜ் யுவன் சார் வைப்ஸ்லேயே இருந்தது எல்லா பாட்டும். So super happy. Thanks to everybody and thanks for this opportunity. இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், and I hope you do. And இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க my other co star S K sir, வணக்கம் சார். நான் வந்து I didn't know sir தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து என்னோட படம் என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்பயே அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க, அப்படியே மாற்றி மாற்றி இதே தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்போலேருந்து. Sir, thank you so much for being part of this. என்னோடய ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில் தான் வாங்கினேன். And my second movie, he was my co star, and I'm so happy that you here today for this event, sir. Thank எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you sir.
Thank you, thank you so much to everybody. I really hope you enjoy this movie. எங்கள் அம்மா and my best friend, my brother, everybody here today. Thank you guys so much. Love you guys. Thank you.
Hi, நல்லா இருக்கேன். ஒரு நிமிஷம்,
அப்படியே விட்டுற மாட்டோம்ல உங்களை, ரெண்டு மூணு
இங்கே
எப்படி விடுவோம்?
கேள்வி.
பாருங்க, நல்லா போயிட்டுருக்கு, அப்படியே விட்டுருவோம்.
ஆஹா, இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து யுவன் சாரோடைய மியூசிக்கில் பாட்டை பாடிருக்கீங்க விருமன் படத்தில். அதே மாதிரி யுவன் சாரோடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச யுவன் சார் பாடல் எது?
ஆக்சுவலி விருமன் படம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் அவருடைய கான்சர்ட் போயிருந்தோம். அங்கேயே நான் அந்த பாட்டு நான் அவர் கூட பாடினேன். We sang லூசு பெண்ணேன்ற பாட்டு நம்ம ஸ்டேஜ்லேயே பாடினோம். That's one song I think எப்பவுமே வைப் பண்ணுற சாங்காக இருந்தது அது. அப்புறம் இந்த எவன்டி உன்னை பெத்தான் இந்த மாதிரி. ஓகே, அவரோட லவ் சாங்ஸ் ஆப்வியஸ்லி பிடிக்கும். ஆனால் டக்குன்னு போட்டு வைப் ஆகிற மாதிரி அந்த பாட்டில் ரொம்ப.
இல்லை
இல்லை பாருங்க, நான் டீசெண்டாக எவ்வளோ குவைட்டாக பேசிட்டு போகிறேன்.
இல்லை இல்லைங்க, இதுதாங்க ரீசெண்டாக நல்லா இருக்குது, சூப்பராக. ஆக்சுவலாக என்னன்னாங்க, யுவன் சார் பாடல்னாலே அதுக்கு பின்னாடி அவ்வளோ மெமரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து போகாதே பாட்டு கேட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வரும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் லவ் பண்ணி ஊரை விட்டு போச்சு. அப்போ நான் போகாதே போகாதேன்னு பாட்டு பாடினேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டுக்கும் யுவன் சாரோடைய பாடலுக்கு வந்து அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்டால் உங்களுக்கு மெமரிஸ் வரும்னா என்ன பாட்டு?
ஒரு சாங் அண்ட் அதோட அசோசியேட்டாக இருக்க ஒரு memory.
Memory
Oh God. I feel Yuvan sir has like a go-to song in every situation in your life. So இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங்காக கேட்குறீங்க. ஆனால் ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு ஹாப்பி வைப்பாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், I think for everything you've given us killer tracks sir. So thank you for that. எங்கள் ஸ்பாட்டில் போடாதீங்க என்ன.
இல்லை இல்லைங்க, கண்டிப்பாங்க நானே சொல்கிறேங்க.
Okay okay,
சில பேர் வந்து லவ் பண்ணுறாங்கன்னா அவங்களே லவ் ஃபெயிலியர் ஆகணும்னு நினைக்கிறது யுவன் சார் பாட்டை கேட்டால் தான், அப்போ தான் அந்த லவ் ஃபெயிலியர் வைப் அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் இந்த பாயிண்ட்டை சொல் ஆமாம், இந்த பாயிண்ட் நான் சொல்லே ஆகணும் சார்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வைப் இருக்கும்.
உங்கள் பாட்டில் கேட்கும் போது லவ் பண்ணலைன்னா கூட லவ் ஃபீலிங் வந்துடும். லவ் ஃபெயிலியரே ஆயிருக்காது, அப்பயும் அழுகழுகையாக வரும். Why sir?
Sir எனக்கும் அந்த வியாதி இருக்குது சார். ஒய் சார், நான் எனக்கும் அந்த பாட்டை கேட்டால் லவ் வருது, அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்த மேலே லவ் வருது சார். இதுதான் சார் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. What is the solution to resolve it?
இல்லை, நீங்கள் அந்த பாட்டை பாடியிருப்பீங்க, அதனால தான்.
இல்லை, நான் பாடுறது கேட்குறது மட்டும்தான். ஆக்சுவலாங்க பொங்கலுக்கு எப்பயுமே வந்து குடும்ப படம் வரும். ஆனால் இந்த பொங்கலுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா படமும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பாவுடைய கேம் சேஞ்சர் வருது, ஸோ உங்களுடைய Nesippaya வருது.
நினச்சேன் என்னடா கேட்கல அப்படின்னு. என்ட்ராகும் போது கூட ரெண்டு மூணு பேர் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, என்ன இந்த தடவை சங்கர் சார் வர்சஸ் அதிதி சங்கரா வர்சஸ்லாம் கிடையாதுங்க, just more content for the audience on Pongal. So hope you enjoy. Also one more thing, it's good to be back in my school. So நான் இதே மேடையில் ஆனுவல் டேக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் and it's so nice to be back here to celebrate my audio launch. So thanks for whoever picked this venue guys. Good job.
இப்போ கூட இது ஆனுவல் டே மாதிரி தான் இருக்குது. சரத் சார் ஹெட்மாஸ்டர் மாதிரி உட்காந்து முத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
என்ன?
Thank you so much Aditi, thank you so much.
Thank you, thank you all so much. Thank you.
thank you, thank you.